கோயிலுக்கு சுனை தீர்த்தத்தை எடுத்து சாப்பிட்டு இந்த கை கால் வாதம் வந்தவாளுக்கு வேண்டிக்கிட்டோம்னா கை கால் நல்லா நடக்கலாம். இதுக்கெல்லாம் வேண்டிக்குவாங்க. கோயிலில் படி பூரா அடித்து வச்சுருப்பாங்க. இது ஒரு தனி சிறப்பு. கோயிலில் வந்து கல்யாணம் வேண்டிக்கிட்டு போகிறவங்க, கல்யாணம் நடக்காமல் ரொம்ப பேர் வேண்டிகிட்டு போவாங்க. அவங்களுக்கு வந்து உடனே கல்யாணம் ஆகிறது. அவங்க கல்யாணம் இங்கேயே பண்ணிடுறதா வேண்டிட்டு போவாங்க, உடனே கல்யாணம் ஆகிடும். இது கோயில் தனி சிறப்பு என்னென்னு கேட்டால், இந்த கோயிலை இப்போ ஒரு 10 தலைமுறையாக கல்யாணம் பண்ணுறவங்க, 5 தலைமுறையாக என் தாத்தா பண்ணார், என் தாத்தாவோட தாத்தா பண்ணார், நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு பரம்பரையாக கல்யாணம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. சுவாமிக்கு வந்து தண்டாயுதபாணி பழனியை நோக்கி மேற்கு நோக்கி இருக்கார். சுவாமி வந்து தடுத்தாட்கொண்டதுனால சுவாமி வேண்டி யார் அழுது வந்தாலும் உடனே சுவாமி கொடுத்துட்றதா பெரிய ஐதீகம். அதனால தான் இந்த கூட்டங்கள்லாம் அவ்வளோ வருது. அதனால் சுவாமி வந்து ஒவ்வொரு விசேஷமும் சிறப்பாக கொண்டாடுறாங்க. முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல புதுக்கோட்டை மாவட்டம் இந்து அறநிலைத்துறை திருக்கோயில்களை சார்ந்த குமரமலை திருக்கோயில் பால தண்டாயுதபாணி சுவாமியினுடைய திருநாமம். கோயில் வந்து ஒரு 600-700 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதாக கல்வெட்டுகள் சொல்லுது. சுவாமி வந்து பழனிக்கு ஒருத்தர் நடந்து போகிறார். அவரால் போக முடியாமல் மன உளைச்சல்காரர், வயோதிகம் காரணமாக அவரால் போக முடியலை. ரொம்ப வயசு போனோடனே உடம்பு தளர்ந்துருது. முருகனை பார்த்து கேட்குறார், நான் உன்னை பார்த்துட்டே இருப்பேனே, என்னால் வர முடியலேன்னு சொல்லி ரொம்ப அழுகிறார். அழுகும் போது இந்த மலையிலேருந்து தன்னை மாச்சிக்கிறதுக்காக வர்றார். அப்போ சுவாமி வந்து தன்னை தடுத்தாட்கொள்கிறார். இந்த இடத்துல வந்து நான் நீ என்னையா தேடி வந்த, நான் உன்னைய தேடி வர்றேன்னு சொல்லி சுவாமி தடுத்தாட்கொண்டதாக ஒரு ஐதீகம். இது வந்து குருபாத தாசர்னு ஒரு புலவர் வந்து குமரேச சதகம், இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் 100 பாடல் அபிராமி அந்தாதி மாதிரி குமரேச சதகம் 100 பாடல் குமரமலையானை பற்றி பாடியிருக்கார். புல்வயல் மலைமீவு குமரேசனே அப்படின்னு 100 பாடல் பாடியிருக்கார். யார் யார் எப்படியெல்லாம் இருக்கணும், ஒவ்வொரு குலத்துலேயும் என்னென்ன தொழில் செய்யணும், எப்படி இருக்கணுங்கிற மாதிரி இந்த குமரேச சதகம் ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. குருபாததாசர் வந்து வாழ்ந்த காலமே 300ஆம் நூற்றாண்டோ 500ஆம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. அது எப்போங்கிறது சரியாக தெரியலை, கல்வெட்டுகள் இல்லாததுனால. சுவாமிக்கு வந்து தண்டாயுதபாணி பழனியை நோக்கி மேற்கு நோக்கி இருக்கார். புதுக்கோட்டை மாவட்டத்துடைய சிறப்பு என்னென்னா, இந்த பக்கத்தில் வந்து தண்டாயுதபாணி திருக்கோயில் இது ஒன்று. இதை தாண்டி ஆச்சுன்னா வையாபுரி சுப்பிரமணியர் சுவாமி, அடுத்து தேனிமலை சுப்பிரமணிய சுவாமி, அடுத்து விராலிமலை சுப்பிரமணிய சுவாமி, அடுத்து தொடர்ச்சியாக போயிட்டோம்னா இதே நேர்கோட்டில் அடுத்து பழனிமலை தான் தண்டாயுதபாணி. இந்த பக்கத்தில் வந்து பழனிமலைக்கு அடுத்து இந்த பக்கம் நம்ம புதுக்கோட்டை மாவட்டம், இந்த ஒரு 5-6 மாவட்டத்துக்கு இந்த இதுதான் தண்டாயுதபாணி திருக்கோயிலாக இருக்குது. பழங்காலத்து கோயில் எதுன்னு கேட்டால் நம்ம குமரமலை சுவாமி கோயில் தான். இது ஒவ்வொரு முருகன் கோயில் எல்லா க்ஷேத்திரத்துலேயும் உள்ள மாதிரி முருகனுக்குள்ள சிறப்புகள் விழாக்கள் பூராமே சிறப்பாக கொண்டாடுறோம். இதில் பெருசு என்னென்னு கேட்டால் தைப்பூசம் மட்டும் இங்கே 10 நாள் பிரம்மோற்சவம்னு பேர். காலை மாலையும் காப்பு கட்டி கொடியேற்றி காப்பு கட்டோடு சேர்ந்து 10 நாள் உற்சவங்கள் சும்மா முருகப்பெருமானுக்கு சிறப்பாக இருக்குது. இதில் வந்து சித்ரா மாதம் வந்து சித்ரா பௌர்ணமி சுவாமி வந்து கிரிவலம் வர்றார். முருகப்பெருமானை தூக்கிட்டு கோயிலை சுற்றி வர்றாங்க. கீழே மலையை சுற்றி வருவாங்க. பாதி நாட்கள் தண்ணி இருக்கும். தண்ணி இல்லாத காலங்களில் சுவாமி கிரிவலம் வருவார். வைகாசி விசாகம் இது வந்து உடன் காப்புன்னு பேர். காப்பு கட்டுறதில்ல, ஆனால் டெய்லி 10 நாளும் அதுக்கும் உற்சவம். அடுத்து ஆடி மாதம் லட்சார்ச்சனை. ஆவணியில் பெருசாக இல்லை. புரட்டாசி ஐப்பசி மாதம் கந்த சஷ்டி வந்து பெருசாக சூரசம்ஹாரத்தோட 6 நாட்களும் டெய்லி ஹோமம், சுவாமி சூரசம்ஹாரம், திருக்கல்யாணம், கந்த சஷ்டி சிறப்பாக இருக்குது. அடுத்து மார்கழி மாதம் தனுர் மாத பூஜை. தொடர்ச்சியாக இதில் போனால் பங்குனி உத்தரம், தைப்பூசம், இது மாதிரி முருகன் கோயிலில் என்னென்ன விசேஷங்கள் பூராமே இங்கே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பக்கம் உள்ள ஏரியாக்கள் பூரா இதான் ரொம்ப பேர் குலதெய்வம். இது கோயில் தனி சிறப்பு என்னென்னு கேட்டால், இந்த கோயிலை இப்போ 10 தலைமுறையாக கல்யாணம் பண்ணுறவங்க, 5 தலைமுறையாக என் தாத்தா பண்ணார், எங்கள் தாத்தாவோட தாத்தா பண்ணார், நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு பரம்பரையாக கல்யாணம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. ரொம்ப பெரிய பணக்காரனாக இருந்தாலும் கோயிலில் வந்து தாலி கட்டிட்டு பெரிய மண்டபத்தில் போய் விருந்தெல்லாம் வச்சுப்பாங்க. நம்ம கோயிலில் சாதாரண முகூர்த்தம்னாலே 2-3 கல்யாணம் ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப சிறப்பு. சுவாமி வந்து கல்யாணம் வேண்டிக்கிட்டு போகிறவங்க, கல்யாணம் நடக்காமல் ரொம்ப பேர் வேண்டிகிட்டு போவாங்க. அவங்களுக்கு வந்து உடனே கல்யாணம் ஆகுறது. அவங்க கல்யாணம் இங்கேயே பண்ணிடுறதா வேண்டிகிட்டு போவாங்க, உடனே கல்யாணம் ஆகிடும். அப்புறம் கோயிலே வச்சு தாலி கட்டிடுவாங்க. இதே மாதிரி இந்த வயசானவங்களுக்கெல்லாம் வாதம்னு சொல்லுவாங்க. இந்த படி பூரா அடித்து வச்சுருப்பாங்க கை காலெலாம். அவெல்லாம் இந்த சுனை தீர்த்தம்னு சொல்லிட்டு இந்த கீழே சுனை இருக்குது. சுனையில் தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு மண்டலம் சாப்பிட்டாங்கன்னா சரியாக போகுங்கன்னு நிறையா வேண்டி இந்த படி பூரா வெறும் கை காலெலாம் பதிச்சு வச்சுருப்பாங்க அடித்து அடித்து. இது ஒரு சிறப்பு நம்ம கோயிலுக்கு. சுனை தீர்த்தத்தை எடுத்து சாப்பிட்டு இந்த கை கால் வாதம் வந்தவாளுக்கு வேண்டிக்கிட்டோம்னா கை கால் நல்லா நடக்கலாம். இதுக்கெல்லாம் வேண்டிக்குவாங்க கோயிலில். படி பூரா அடித்து வச்சுருப்பாங்க. இது ஒரு தனி சிறப்பு கோயிலில். சுவாமி வந்து தடுத்தாட்கொண்டதுனால சுவாமி வேண்டி யார் அழுது வந்தாலும் உடனே சுவாமி கொடுத்துட்றதா பெரிய ஐதீகம். அதனால தான் இந்த கூட்டங்கள்லாம் அவ்வளோ வருது. அதனால் சுவாமி வந்து ஒவ்வொரு விசேஷமும் சிறப்பாக கொண்டாடுறாங்க.
இத்திருக்கோயிலின் குருக்கள் நம்மோடு பகிர்ந்த விஷயங்களை பார்த்தோம். அடுத்ததா இத்திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இத்திருக்கோயிலானது ஒரு சிறிய குன்றின் மேல் அமைந்துள்ளது. குன்றின் அடிவாரத்தில் விநாயகர், முருகப்பெருமான், தட்சிணாமூர்த்தி மற்றும் எம்பெருமான் ஈசன் ஆகியோர் உட்பட பல சிறிய சன்னதிகள் காணப்படுகின்றன. இவர்களை வணங்கிய பின் சுமார் 40 படிகள் ஏறி ஒரு சிறிய பாறை குன்றின் மேல் அருள்பாலிக்கும் குடிகாத்த குமரனை நாம் தரிசிக்கலாம். இந்த திருக்கோயிலின் படிகளில் ஏறும்போது இடதுபுறத்தில் தாமரை குளமும் வலதுபுறத்தில் ஒரு சிறிய ஏரியும் காணப்படுகிறது. இந்த திருக்கோயிலின் படிகள் ஏறி மேலே சென்றால் முகப்பு நுழைவு வாயிலானது காணப்படுகிறது. இதனை கடந்து திருக்கோயிலினுள் சென்றால் நேராக கொடிமரமும் பலிபீடமும் மயில் வாகனமும் வேலும் காணப்படுகிறது. இதனை கடந்து உள்ளே சென்றால் செவ்வக மண்டபமும் அதைத் தொடர்ந்து அர்த்த மண்டபமும் கருவறை சன்னதியும் காணப்படுகின்றன. இத்தல இறைவனான முருகப்பெருமான் குடிகாத்த குமரனாக பால தண்டாயுதபாணி என்று அழைக்கப்படுகிறார். இவர் சின்ன குழந்தை வடிவில் அழகாய் தண்டத்தை கையில் ஏந்தி தலையை லேசாக சாய்த்து இடதுகரத்தை தொங்கவிட்டு மேற்கு நோக்கியவாறு திருக்காட்சி தருகிறார்.
இந்த திருக்கோயிலுக்கு வாத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் குமரமலை அடிவாரத்தில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்வதுடன் அர்ச்சனை செய்து வழிபட்டு செல்வதால் வாதம் நோய் நீங்குகிறது. நோய் நீங்கியவுடன் மலைப்படிகளில் தங்கள் பாதங்களை பதித்து முருகனுக்கு காணிக்கை செலுத்தி வழிபடுகின்றனர். வாழ்க்கையில் சகல செல்வ வளமும் பெற மூலிகைச்சாறு, நெய், பால், விபூதி அபிஷேகம் செய்து பால தண்டாயுதபாணியை வழிபடுகின்றனர். அதோடு பெண்கள் தங்கள் வளைகாப்பு நிகழ்ச்சியன்று அர்த்த மண்டபத்தில் உள்ள வேலில் வளையல்களை கட்டி வழிபடுகின்றனர். இவ்வாறு செய்தால் பிரசவம் எளிமையாகும் என்பது நம்பிக்கை. வேண்டுதல் மூலம் பிறக்கும் குழந்தைகளுக்கு ஒரு வயதானவுடன் காது குத்தும் நேர்த்திக்கடனை இங்கே செய்கின்றனர். சஷ்டி திதிகளில் வந்து விரதம் இருப்பதன் மூலம் திருமணத்தடை நீங்கவும் குழந்தை பேறு கிடைக்கவும் செய்வதாக நம்பிக்கையுள்ளது. குமரமலைக்கு மேல் சங்கு வடிவிலான சுனை தீர்த்தம் உள்ளது. இதில் ஆண்டு முழுவதும் தண்ணீர் உள்ளது. இங்கிருந்தே சுவாமி அபிஷேகத்திற்கு தேவையான புனித நீர் எடுக்கப்படுகிறது. கோவிலில் வழங்கப்படும் இந்த தீர்த்தத்தை பக்தர்கள் பருகுவதன் மூலம் நோய் நொடிகள் நீங்குவதாக நம்பிக்கையுள்ளது. அதோடு முருகனுக்கு அபிஷேகம் செய்தும் பால்குடம் எடுத்தும் காது குத்தியும் காவடி எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். பங்குனி உத்திரத்தன்று 10ஆம் திருநாளில் அருகிலுள்ள குன்னக்குடிப்பட்டியில் உள்ள வெள்ளாற்றில் சுவாமி எழுந்தருளி தீர்த்தவாரி நிகழ்ச்சியும் நடக்கிறது. சித்திரை வருடப்பிறப்பு விழா, வைகாசி விசாகம், ஆடி வெள்ளியில் பக்தர்கள் பாத யாத்திரை செல்கின்றனர். ஐப்பசியில் கந்தசஷ்டி, மாதந்தோறும் கார்த்திகை, திருக்கார்த்திகை, சோமவார விழா, தைப்பூசம், ஆங்கில வருடப்பிறப்பன்று படிபூஜை விழா என சிறப்பாக திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. இந்த திருக்கோயிலின் பிரகாரத்தில் இடும்பன், ஐயப்பன், நவகிரகங்கள், துர்க்கை அம்மன், இத்தல தீர்த்தமான சங்கு சுனை தீர்த்தம் குன்றின் மேல் உள்ளது. தீர்த்தத்திற்கு செல்லும் தனி வழி உள்ளது. தினசரி சங்கு தீர்த்த குளத்தில் நீர் கொண்டு வந்து சங்குச்செடி புதரில் முதலில் வந்தமர்ந்த தண்டாயுதபாணிக்கு முதல் அபிஷேகமும் அதைத் தொடர்ந்து 4 கால பூஜையும் நடைபெறுகிறது. புதுக்கோட்டையிலிருந்து காரையூர் செல்லும் வழியில் சுமார் 12 கிலோமீட்டர் சென்றால் குமரமலை விலக்கு வரும். அங்கிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் சென்றால் இந்த திருக்கோயிலினை நாம் அடையலாம். புதுக்கோட்டையிலிருந்து காரையூர் செல்லும் சாலையில் குமரமலைக்கு செல்லும் அடையாள வளைவு வாயிலானது அமைக்கப்பட்டிருக்கிறது. புதுக்கோட்டையிலிருந்து நகர பேருந்து வசதிகள் உள்ளன. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் திருக்கோயிலுக்கான கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். இத்திருக்கோயில் தினமும் காலை 7:30 மணி முதல் பகல் 11:30 மணி வரையும், அதன் பின் மாலை 5:30 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் குமரமலையில் அமைந்திருக்கும் அருள்மிகு பாலதண்டாயுதபாணியின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாம மறக்காம பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். மேலும் ஆலயம் செல்விற்கென தனியாக வாட்ஸ்அப் சேனலை ஆரம்பித்திருக்கிறோம். இங்கே ஆதரவு தருவது போல நமது அன்பர்கள் அந்த சேனலையும் ஃபாலோ செய்து ஆதரவு அளிக்குமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம். நன்றி, வாழ்க வளமுடன். ஓம் சரவணபவ.